மாடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் திருச்சி கே கே செல்வகுமார் அவரது செல்ல காலை அந்த காலை அடைக்க ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கண்டு பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா வெற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா என்ன வாட்டி வாசல் நிக்கிறவங்க விஐபி வருவாங்க கொஞ்சம் திறந்துருங்க கேட்டேன் சிடிஎடிங்கள் கைதட்டங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டனா காலங்கள் கடந்து விட்டனார் வெள்ள போவது யாரா வேணா கேடத்த சிடிஐடிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாக படுத்துங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை திருச்சி சோமன் சோமரசேட்டை வணிக சங்கம் சார்பாக அழைப்பினை ஏற்று வருகை கொண்டிருக்கும் அருமை அண்ணன் அதிபர் மதுரை சேர்ந்த நவவடி பொன்சேகர் அவர்களையும் இளம் தொழிலதிபர் லோகேஸ்வரன் அவர்களையும் விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம் சீர்த்தியங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப் உற்சாகப்படுத்துங்கள் உற்சாக ஆடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் திருச்சி கே கே செல்வகுமார் அவரது காலை அந்த காலை அடக்கியே தீர்வம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கண்டிப்பத்தி நெத்து கிணத்து வீரர்கள் மிக துதிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருச்சி சோமரசன் பேட்டை வணிகர் சங்க செயலாளர் ஆறுமுகம் சார்பாக இருநூத்தி ஒன்று ரெகுநாதப்பட்டி கோவில் பூசாரி சார்பாக ஒன்று சிவகங்கை வடக்கு செயலாளர் மின்னல் மலைப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ரமேஷ் சார்பாக சிறப்பு சிறப்பு மேலும் இந்த பரிசாக ஆர் என் குமார் சார்பாக இருநூத்தி பத்து வழங்க காத்துக்கொண்டிருக்கிறார்கள் எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளத சீகம்பட்டி எம் ரமேஷ் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சீரம்பட்டி ராஜேஷ் சார்பாக இருநூத்தி ஒன்று ஆர் பாலகிருஷ்ணன் குமார் சார்பாக இருநூத்தி பத்து வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்களான காலையா துடிப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது வீரர்களா அச்சுடல் மேனியா நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயா கந்த வீரமா என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா அருகலமெல்லா வீரர்களின் வேட்டையா வீரர்களே கல்லம் இல்லை வேங்கைக்கா என சீட்டி அடியுங்க கை தட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட பரிசை நிலை நாட்டிட திருச்சி மாவட்டம் கே கே செல்வகுமாருக்கு பெருமை செத்திடவா

எம்ஆர்பி ராஜா சீகம்பட்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டனர் சிறப்பு பரிசாக வைரம்பேட்டை துறா காலை பிரதர் சார்பாக எம் சரவணன் கார்த்திக் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது காலை களம் விழுந்து விடப்பட்டு ஆர் பாலக்குறிச்சி ஊராட்சி அண்ணன் திரு புண்ணிச்சாமி சார்பாக ஐநூத்தி ஒன்று வளங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்களா எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து கவிந்த வண்ணம் உள்ளவர் சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தவிர பெறுவதற்கு காதையும் சிறார்ந்த காதை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் ஒற்றை காதையா வந்தது வீரர்களா அழிட்டி அடிகின்றாய் நட்டுங்கள் வீர வீரர்கள் உங்களது கர ஓசை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா சிமலை கோயிலுக்கு பெருமை சேர்த்திடவா அந்த வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுணாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா திருச்சி மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் வெற்றிக்கு நெத்தியடி நண்பர்களுக்கு பெருமை சாத்திடவா வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் கே கே செல்வகுமார் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா காலையில் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள் அள்ளி மலரெடுத்து அசராமல் நண்டொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க ரெகுநாத பட்டி மண்ணுதான் எங்க ஊரு அந்த சூழ பிடாரி அம்மன் அருளால் ஆடுது பார்த்து தேரு அதை கண்டு அசந்து போய் நிக்கிது வாரு பக்கத்து ஊரு திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காலையா திறன் கொண்ட வேங்கையனாக என பொறுத்திருந்து பார்ப்போ நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன அரிசி தொகையினையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் குடிப்பான காலையா குடிப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களா கல்லூரி மாணவர் வளர்த்த காலையா கல்லூரியில் பயில்கின்ற மாணவர்களாக நான் பொறுத்திருந்து பார்ப்போம் நேரங்கள் நெருங்கி விட்டன அழகாப்பா கல்லூரியில் பயில்கின்ற மாணவர்களா இல்லை கல்லூரி மாணவர் வளர்த்த காலையா என பொறுத்திருந்து பார்ப்போம் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா கால்வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் வீரனின் வெறித்தனமா அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறைதே

இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் கண்டப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு வீடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா இன்றைய வீர நாளைய வரலாறு வெல்வது யா வெல்ல போவது யா சட்டமிட்டு ஆடுகின்ற காலையா அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா வீரர்களே சத்தமோ இல்லை முத்தமோ என பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கருங்குறிச்சி பட்டி முன்னாள் தலையாரி

மின்னல் மலைப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ரமேஷ் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்கிருக்கின்ற பரிசு தமிழை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வார்பட்டு வீரமுத்து மாட்டியாவாரி சார்பாக ஐநூத்தி ஒன்று வீரர்களும் சிறப்பான களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம் பேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன இன்றைய வரலாறு வரலாறு விடைப்பதற்கு ஒற்றை காலையா ஒன்பது வீரர்கள்

கருங்குறிச்சி பட்டி முன்னாள் தலையாரி அணைவாக கார்த்தி சார்பாக ஒன்று கட்டுக்குடிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் கே புகழேந்தி சார்பாக ஆர் சீகம்பட்டி எம் சார்பாக இருநூத்தி ஒன்று ஆர் பாலக்குறிச்சி என் குமார் சார்பாக ஒன்று அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ரெகுநாதப்பட்டி கோவில் பூசாரி சார்பாக இருநூத்தி ஒன்று வைரம்பட்டி குரா பிரதர்ஸ் சார்பாக ஊராட்ச மன்றத்தில் சரவன் சார்பாக 5 பாயை அத்தனை சிறப்போ பரிசுகளை பரிசு தோயினை பெறுவதற்கு காலயம் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான துணிபான வீரர்கா துணிபான காளையா துடிப மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா இன்றைய வீரா காலையங்க வரலாறு நல்ல ஜோர கைதட்டங்கள் வீரர்களை

சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம் சீட்டியடிகள் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்க சீட்டி அடியுங்க கை தட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு இருபிலி ஆட்டமா பல்லவில்லி நோட்டமா கும்பால் மிரட்டுகின்ற காலையா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் இன்றைய வீரம் நாளைய வரலாறு அந்த வரலாறு போவது பார்ப்போம் வீரர்களை உங்களது வீரர்களின் ஊக்கம் அருந்த சத்தமிட்டு ஆடுகின்ற அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம் இன்றைய வீரம் நாளைய வரலாறு அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா காலையர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம் சீட்டி அடியுங்கள் திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை சீமைக்கு பெருமை செத்திடவா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம் ஐந்தடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க இன்றைய வீரம் நாளைய வரலாறு காலங்கள் கடந்து விட்டன நேரங்கள் நெருங்கி விட்டன வீரம் நாளைய வரலாறு வரலாறு படிப்பதற்கு ஒற்றை காலையா ஒன்பது வீரர்களா ஒரு காலையா ஒன்பது வீரர்களா கட்டுடல் வேடியா அருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காலையா வீரமா மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி சாவகார குழுவின் சார்பாக ஒன்று சிறப்பு பரிசு செல்வகுமாருக்கு பெருமை சேர்த்திடவா கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒற்றை காளையா ஒன்பது வீரர்களா கட்டுடல் கட்டுடல் மீனியா கருமை நிரனா நாயகனா ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா நேரங்கள் அருகிவிட்டன காலங்கள் கடந்து வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள் பெருமை செஞ்சிடவா வீரர்களே மாட்டினுடைய உரிமையாளர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் வீரர்களை உங்களது கரகோசை வீரர்களை ஊக்கம் அருந்தும் பெருமை சேர்த்திடவாடு பெருமை சேர்த்திடவா திருச்சிக்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை சீமைக்கு பெருமை தர் தற்சமயத்திலே ஆண்டு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு கள்ளம் இறைக்கி விளையாடிக் கொண்டிருக்கின்ற காளை வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் திருச்சி

வீரர்களை விட்டன காலங்கள் கடந்து விட்டனிக்கு பெருமை சத்திடவா திருச்சி மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா திருச்சி உச்சிமலை கோட்டைக்கு பெருமை சத்திடவா ஆலையா காலையர்களா காலையா காலையர்களா அடியுங்க விட்டுருங்க சிவகங்கை மாவட்டம் கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தியடி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றனர் சிறப்பாக விளையாடியா திரு